ஐந்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இது உங்களுக்கான தமிழ் மூன்றாம் பருவம் இயல் இரண்டு, கல்வியே தெய்வம். கல்வியின் சிறப்பை பற்றி அறிவோமா? வாருங்கள். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல நயமதும் நம்மை அண்டும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடறக் கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல்வளமதை எட்டிட வேண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடறக் கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல்வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். இப்பாடலை எழுதியவர் பாரதி சுகுமாரன். மீண்டும் ஒரு முறை படிப்போமா? வாருங்கள். கல்வியே தெய்வம். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நலநயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல்வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். மண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செழித்திட வைக்கும். கல்வியின் பெருமை அறிந்து அசராது அயராது படித்து பாடி நன்கு கல்வியின் உச்சத்தை எட்டி மேன்மைமிக்க நல்ல வாழ்வை வாழ வேண்டும் குழந்தைகளை. சொல் பொருள் அறிவோமா? வாருங்கள், சொல்லும் பொருளும் பற்றி தெரிந்து கொள்வோம். விஞ்சும் மிகும், கசடற குற்றம் நீங்க, திண்மை வலிமை, அண்டும் நெருங்கும், ஊரும் சுரக்கும், செழித்திட தழைத்திட. நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.